கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உங்கள் எல்லோருக்கும் எங்கள் அன்பின் வாழ்த்துதல்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். நாம் தொடர்ந்து ஆபிரகாமின் கதையை பார்த்து கொண்டிருக்கிறோம். வாசிக்கிறேன் கேளுங்கள். ஆதியாகமம் பனிரெண்டாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம் முதல். அப்பொழுது பார்வோன் ஆபிரகாமை அழைத்து, நீ எனக்கு ஏன் இப்படி செய்தாய்? இவள் உன் மனைவி என்று நீ எனக்கு அறிவியாமற் போனதென்ன? எனக்கு அன்பான ஜனங்களே, இங்கு அந்த பார்வோன் வீட்டார் மகா வாதைகளால் வாதிக்கப்பட்டது நிமித்தம் பார்வோன் அதை எண்ணி பார்க்கின்றார். எதை எண்ணி பார்க்கின்றார்? நம்முடைய வீட்டிலே, நம்முடைய குடும்பத்திலே இப்படி நடக்கிறது என்று அவர் சிந்தித்து பார்க்கின்றார். தீர விசாரித்ததுக்கு பின்புதான் அந்த சாராய் என்பவள் ஆபிரகாமுடைய மனைவி, ராஜாவுக்கு பயந்து இப்படியாய் சொல்லியிருக்கிறார்கள் என கேள்விப்பட்டு அவர் என்ன சொல்கிறார்? அவள் உன்னுடைய மனைவியா இருக்க நீ வந்து அவளை தன்னுடைய சகோதரி என்று நீ ஏன் எனக்கு சொன்னேன்னு சொல்லி ஆபிரகாமை கூப்பிட்டு அவர் கேட்கின்றார். இதிலிருந்து என்ன தெரிகிறது என்றால், அந்த பார்வோன் ஒரு நீதிமான், ஆமென், நல்லவராய் இருக்க போய் அவர் சிந்தித்து செயல்பட்டிருக்கிறார். ஹல்லேலூயா. அடுத்தது பத்தொன்பதாவது வசனத்தை பாருங்க. இவளை உன் சகோதரி என்று நீ சொல்ல வேண்டுவது என்ன? இவளை நான் எனக்கு மனைவியாக கொண்டிருப்பேனே, இதோ உன் மனைவி, இவளை அழைத்து கொண்டு போ என்று சொன்னான். ஹல்லேலூயா. எனக்கு அன்பானவர்களே, அந்த பார்வோன் மகாவாதிகளால் வாதிக்கப்பட்டது நிமித்தம் இப்படி அவர் ஆபிரகாமிடம் பேசுகின்றதை நாம் காண்கின்றோம். இருபதாவது வசனத்தை பாருங்க. பார்வோன் அவனை குறித்து தன் மனுஷருக்கு கட்டளை கொடுத்தான். அவர்கள் அவனையும் அவன் மனைவியையும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் அனுப்பிவிட்டார்கள். உடனே பார்வோன் என்ன செய்கின்றார்? அவருடைய ஊழியக்காரர்களுக்கெல்லாம் கட்டளை கொடுக்கின்றார். என்ன கட்டளை கொடுக்கின்றார்? அவர்களுடைய எல்லாவற்றையும் பத்திரமாக அனுப்பிவிடுங்கள் சொல்லி அவர் ஒரு கட்டளை பிறப்பித்ததாக இங்கு பார்க்கின்றோம். ஆஹ் தேவனுக்கு பயந்தவராகவும் ஒரு நீதிமானாகவும் ஒரு உண்மையுள்ள மனிதனாகவும் இந்த எகிப்திய ராஜாவாகிய பார்வோன் இந்த இடத்துல செயல்பட்டிருக்கிறார். ஆமென். அவர் தேவனை அறியாதவர், உண்மையுள்ள தேவனை ஆராதிக்காதவர். ஆனாலும் அப்படிப்பட்டவராய் இருந்தாலும் எனக்கு அன்பானவர்களே, உண்மையிலும் உத்தமத்திலும் இருந்தது நிமித்தம் அவர் எல்லாவற்றையும் ஆபிரகாமுக்கு அனுப்பிவிடுகிறது இங்கு காண்கின்றோம். பதிமூணாவது அதிகாரம் ஒன்றாம் வசனம். ஆபிராமும் அவன் மனைவியும் அவனுக்கு உண்டான யாவும் அவனுடனே லோத்தும் எகிப்தை விட்டு தென் திசையில் வந்தார்கள். இரண்டாம் வசனம். ஆபிராம் மிருக ஜீவன்களும் வெள்ளியும் பொன்னுமான ஆஸ்திகளை உடைய சீமானாய் இருந்தான். எனக்கு அன்பானவர்களே, இந்த பதிமூணாம் அதிகாரம் ஒன்று இரண்டு வசனங்கள்ல என்ன சொல்லப்பட்டிருக்கு? ஆபிரகாம் என்பவர் உடனே அந்த ராஜாவை விட்டு விலகி தென் திசையில் வந்தார்கள் என சொல்லப்பட்டிருக்கிறது. அவங்க லோத்து, அவருடைய ஆடு மாடுகள், வேலைக்காரர்கள் எல்லாம், அவருடைய மனைவி என அவர் திரும்ப வருகிறார். வந்தது மாத்திரமல்ல, அவருக்கு என்னென்னலாம் இருக்கின்றதாம், மிருக ஜீவன்களும் வெள்ளியும் பொன்னும் ஆஸ்தியுடைய சீமானாய் ஒரு பணக்காரராய் இருந்தார் என இங்க சொல்லப்பட்டிருக்கு. ஆமென், ஹல்லேலூயா. எனக்கு அன்பானவர்களே, மூன்றாவது வசனத்தை வாசிக்கிறேன் கேளுங்கள். அவன் தன் பிரயாணங்களிலே தெற்கே இருந்து பெத்தேல் மட்டும் பெத்தேலுக்கும் ஆயிக்கும் நடுவாகத்தான் முன்பு கூடாரம் போட்டதும், நாலாவது வசனம், தான் முதல் முதல் ஒரு பலிபீடத்தை உண்டாக்கினதுமான ஸ்தலம் மட்டும் போனான். அங்கே ஆபிராம் கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொண்டான். திரும்ப அவர் பலியிட்டதான அந்த இடம் வரைக்கும் அவர் வந்து தேவனுடைய நாமத்தை, கர்த்தருடைய நாமத்தை அவர் தொழுது கொண்டதாக சொல்லப்பட்டிருக்கு. எனக்கு அன்பானவர்களே, அவர் ஒரு திரளான ஆஸ்திக்கு உடைய சொந்தக்காரர், சீமானா இருந்தார் என சொல்லப்பட்டிருக்கு. ஆமேன். இப்பொழுது என்ன நடக்கிறது என்றால், ஐந்தாவது வசனத்தை வாசிக்கிறேன் கேளுங்கள். ஆபிராமுடனே வந்த லோத்துக்கும் ஆடு மாடுகளும் கூடாரங்களும் இருந்தன. ஆமென், ஹல்லேலூயா. இந்த லோத்து யார்? ஆபிரகாமுடைய சகோதரனுடைய மகன். ஆமென், ஹல்லேலூயா. அந்த லோத்துக்கும் ஆடு மாடுகளும் கூடாரங்களும் இருந்ததாம். ஆமென், ஹல்லேலூயா. ஆறாவது வசனத்தை பாருங்க. அவர்கள் ஒருமித்து குடியிருக்க அந்த பூமி அவர்களை தாங்க கூடாதிருந்தது. அவர்களுடைய ஆஸ்தி மிகுதியாய் இருந்தபடியால் அவர்கள் ஒருமித்து வாசம் பண்ண ஏதுவில்லாமல் போயிற்று. ஆமென், ஹல்லேலூயா. இங்கு லோத்தும் சீமானாய் இருந்தார் என்றும் அவருக்கும் நிறைய ஆடு மாடுகள் இருந்தது என்றும் ஆபிரகாமுக்கும் அதிகமான சொத்துக்களும் ஆஸ்திகளும் ஆடு மாடுகளும் இருந்தது என்றும் சொல்லப்பட்டிருக்கு. இது நிமித்தம் அந்த பூமியே, அவங்க இருக்கிற அந்த ஊரே அவங்களுக்கு பத்தாம இருந்ததாம். ஆமென், ஹல்லேலூயா. இந்த லோத்து யார்? ஆபிரகாமுடைய சகோதரனாகிய ஆரானின் மகன். ஆமென், ஹல்லேலூயா. எனக்கு அன்பானவர்களே, அந்த ஆரான் சகோதரன் என்பவர் இறந்தது நிமித்தம் லோத்துவை அவருடைய தாத்தாவாகிய தேராகும் ஆபிரகாமும் வளர்த்து வந்தார்கள். ஆமென். ஆபிரகாம் ஒரு நீதிமான் என்பதால் லோத்தும் ஒரு நீதிமானாக காணப்பட்டார். ஆமென். லோத்துவை ஆபிரகாம் குழந்தை இல்லாதது நிமித்தம் தன் பிள்ளையை போல் அவர் வளர்த்திருக்கலாம். ஆமென். அதன் நிமித்தம் லோத்துவின் மீது அவர் மிகுந்த பாசமுடையவராய் இருந்தார். ஆமென், ஹல்லேலூயா. அவருக்கும் இவருக்கும் ஆஸ்திகள் அதிகமாய் இருந்ததுனால என்னவாயிற்றாம்? ஏழாவது வசனத்தை வாசிக்கிறேன் கேளுங்கள். ஆபிரகாமுடைய மந்தை மேய்ப்பருக்கும் லோத்துடைய மந்தை மேய்ப்பருக்கும் வாக்குவாதம் உண்டாயிற்று. அக்காலத்திலே கானானியரும் பெரிசியரும் அத்தேசத்திலே குடியிருந்தார்கள்.
எனக்கு அன்பானவர்களே, இங்கு ஆபிரகாமுடைய மந்தை மேய்ப்பருக்கும் லோத்துடைய மந்தை மேய்ப்பருக்கும் வாக்குவாதம் உண்டாயிற்று என இங்கு சொல்லப்பட்டிருக்கு. வாக்குவாதம் என்றால் என்ன? சண்டை. ஆமென், ஹல்லேலூயா. அதாவது அவருடைய வேலைக்காரருக்கும் லோத்துவினுடைய வேலைக்காரருக்கும் ஆபிரகாமுடைய வேலைக்காரருக்கும் சண்டை வந்து இருக்கிறது. உம் ஆடு மாடுகள் மேய்க்கும் பொழுது என்ன சண்டை வந்ததோ தெரியவில்லை, ஆனால் சண்டை வந்திருக்கிறது என, அதாவது அவங்க ரெண்டு பேருக்குள்ள வாக்குவாதம் வந்ததாக இந்த வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. ஆமென், ஹல்லேலூயா. இந்த சண்டை வந்த பின்பு ஆபிரகாம் என்ன செய்கின்றார்? லோத்துவை கூப்பிட்டு பேசுகின்றார். என்ன பேசுகின்றார்? எட்டாவது வசனத்துல வாசிக்கிறேன் கேளுங்கள். ஆபிரகாம் லோத்தை நோக்கி, எனக்கும் உனக்கும் என் மேய்ப்பருக்கும் உன் மேய்ப்பருக்கும் வாக்குவாதம் வேண்டாம், நாம் சகோதரர். ஆமென், ஹல்லேலூயா. எனக்கு அன்பானவர்களே, எனக்கும் உனக்கும் சொத்துக்களும் ஆஸ்திகளும் ஆடு மாடுகளும் நிறைய இருக்கிறது. என் எனக்கும் வேலைக்காரர்கள் இருக்கிறார்கள், உனக்கும் வேலைக்காரர்கள் இருக்கிறார்கள். உனக்கும் எனக்கும் சண்டை வேண்டாம், அவர்கள் நிமித்தம் உனக்கும் எனக்கும் சண்டை வேண்டாம், வாக்குவாதம் வேண்டாம். நாம் யார்? சகோதரர்கள், உடன் பிறந்தவர்கள். ஆமென், ஹல்லேலூயா. அதனால நாம் அந்த சண்டையை போட வேண்டாம் என அவர் முதலாவதாக இங்கு குறிப்பிடுகிறார். எனக்கு அன்பானவர்களே, இன்றைய உலகத்திலே கடைசி காலத்திலே சொத்துக்காகவும் பணத்துக்காகவும் சகோதரர்கள் பிரிந்து விடுகிறார்கள். ஆமென். நமக்குள்ளே வாக்குவாதம் வேண்டாம். ஆமென். நமக்கு மிகுந்த ஆஸ்தி இருக்குமானால் நம்முடைய சகோதரர்களுக்கு அது விட்டு நம்முடைய சகோதரருக்கு அதை விட்டு கொடுப்பது நமக்கு மேன்மையா இருக்கும். அவர்களோடு வாக்குவாதம் பண்ணக்கூடாது. அப்படி விட்டு கொடுக்கும் பொழுது மேலான வாழ்வை, மேலான ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்ள முடியும் என்று அறியாமல் வாக்குவாதம் செய்கிறார்கள். சண்டைகள், பிரச்சனைகள் உருவாகின்றன. ஆமென். சொத்துக்காகவும் பணத்துக்காகவும் அனைவரும் பிரிகிறார்கள். ஆமென். பணம் தேவை, ஆனால் அதற்காக பிரிவினைகள் வரக்கூடாது. ஆமென். அதற்காக ஒருவரை தாழ்த்தி ஒருவரை உயர்த்தி ஒருவரை கேவலப்படுத்தி பேசுவது தேவனுக்கு பிரியமில்லாத காரியம். எனவே அவற்றை விட்டு நாம் விலகி தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளாய் நாம் ஜீவிக்க வேண்டியது அவசியம். ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.